என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு வகையில் நாம் எப்படியோ எதையோ நோக்கி நம்ம பயணம் செய்தாலும் அந்த பயணங்கள் நம்ம வாழ்க்கையில் நல்ல பயணங்களாக, வாழ்த்துக்களை சொல்லக்கூடிய பயணங்களாக, வாழ்க்கையில் பல வரலாற்று உண்மைகளை சொல்லக்கூடிய பயணங்களாக இருக்கணும். நம்ம எல்லார் மனசுலையும் ஏற்படக்கூடிய ஒரு வலி, வேதனை, பிரச்சனை என்ன அப்படின்னா, சம்பாதிக்கணும், பணக்காரனாகணும், வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணும். இது நம்ம எல்லாருமே கேட்போம். இந்த வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாத வாழ்க்கைகள் என்பது நமக்கு தேவை. ஒரு பொதுவாக ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம், அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மனிதனுக்கு கண்டிப்பாக பணம் தேவை. அந்த பணம் என்ற ஒரு விஷயத்தை சரியாக கொண்டு போனோம்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த பொருளாதாரம், பணம், இது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் இருக்கும். இதில் ஜாதகத்தில் வழி இருக்கா அப்படிங்கிற கேள்வி.
முருகா முருகா ஓ முருகா.
பொருளாதாரம் என்ற ஒரு விஷயம் இருக்குமா, சரியாக இருக்காதா என்பதையும் நாம் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையினுடைய வரலாற்று சுவடுகளில் இந்த பொருளாதாரம் என்ற ஒரு இடம் நம்ம எல்லாருக்குமே பெரிய வளர்ச்சியை தந்துடுறதில்ல, எல்லாருக்குமே பெரிய தோல்வியையும் தந்துடுறதில்ல. நிறைய பேர் பொருளாதாரத்தில் திடீர் வளர்ச்சி அடைவாங்க, திடீர் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க, பலதரப்பட்ட இடங்களில் ஆட்சி செய்யக்கூடிய நிலைக்கு கூட போயிடுவாங்க. இந்த பொருளாதாரம் என்பது தான் மனிதனுடைய வாழ்க்கையில் இது சரியானதா தவறானதா, நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதே தீர்மானிக்குது. நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை அதுதான், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இந்த விஷயம், இந்த பொருள் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம் நமக்கு எங்கேருந்து கிடைக்குது?
அதற்கான இடம் எங்கே இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நான் பணக்காரனாகணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் பெரிய லெவலுக்கு வரணும், நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணுங்கிற ஆசைகள் அத்தனை பேர் மனசுலையும் இருக்குது. அப்படி ஆசைகள் இல்லாதவங்களே நம்ம நாட்டில் இல்லை. அப்போ அத்தனை பேர் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா நம் ஜாதகம் அதற்கு இடம் தரணும். சரி, ஜாதகமே இடம் தரலை ஐயா, நான் ஒரு பெரிய பாப கிரகத்தினுடைய சாதகத்தில் பிறந்துட்டேன், அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு என் ஜாதகத்தில் கிடைக்குமா, அதுக்கான வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவங்களும் நம்ம இருப்போம். அதையும் மறுக்க முடியாது இல்லையா? இதுவும் நியாயமான வார்த்தை தான். ஒரு ஜாதகத்தில் நாம் பணக்காரன் ஆகிருவோம், கோடீஸ்வரன் ஆகிருவோம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவோம், இதையெல்லாம் நமக்கு கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும்ல. அந்த எண்ணங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற எண்ணங்கள் ஒன்று இருக்கும்ல. இதுதான் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். என்னென்னா, உங்கள் ஜாதகத்துக்குள்ள தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, பணம் வரக்கூடிய வழி என்பது இரண்டாம் இடம். அதுதான் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் சொல்லக்கூடியது. இந்த இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி 11ஆம் இடத்ததிபதியோடு சம்பந்தப்படுகிறாரா? அங்கே அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டாம் இடமும் 11ஆம் இடமும் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்துக்கு வந்துடுவோம். அந்த தசாபுத்திகளையோ அந்த கிரகங்கள் ஆட்சி பெற்று உச்சம் பெற்றக்கூடிய நிலையிலேயோ நிச்சயமாக நம்ம வசதியாக பணக்காரனாக ஒரு ஒரு புகழ்ச்சி அடையக்கூடிய நிலைக்கு வந்துடுவோம். நான் வந்து பணக்காரன் ஆகணும், பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கணும், அது எல்லாருக்குமான ஆசைகளும் கூட. அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு, அந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த 2ஆம் இடம் 11ஆம் இடம் சம்மந்தப்படலைங்கய்யா, என்ன செய்யலாம்? இப்போது 2ம் 11ம் சம்மந்தப்படணும், லக்னாதிபதிக்கு அப்படி தொடர்பு இருக்கணும். அப்போ இந்த லக்னாதிபதி இந்த தசா புத்திகளில் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவார். அந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழ முடியும் இல்லையா? இப்போ இப்படிப்பட்ட சம்மந்தத்தோடு அந்த ஜாதகம் இல்லை, அந்த அமைப்பில் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இல்லை. அப்போ என்ன பண்ண முடியும்? இது எல்லாரும் கேட்குற கேள்வி தானே. நம் தனாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசியினுடைய அதிபதியை, இதற்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதியை வழிபாடு செய்து கொள்வது. நமக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்தினுடைய அதிபதி அது யார்?
இப்போது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு லக்னாதிபதி மிதுன லக்கணம், அதே இது மிதுன லக்கணத்துடைய அதிபதி புதன். இது வந்து உங்களுடைய லக்கணம். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தான் தனாதிபதி. அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடம் எதுவாக வருது? சந்திரன். கடகம் தான் தனாதிபதியாக வரும் மிதுனத்துக்கு. அப்போ இந்த சந்திரன் தனாதிபதியாக வரக்கூடிய நாள் இருக்கு இல்லையா? திங்கள் கிழமை திங்கள் கிழமை பார்வதி தேவியை வழிபாடு பண்ணுறது, திங்கட்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது பொருளாதாரத்தில் நம்முடைய வளர்ச்சியை வேறு மாதிரி கொண்டு போயிடும். சரி, இவர்களுக்கு 11ஆம் இடம் லாபாதிபதியாக யார் வருவா? செவ்வாய் பகவான் தான் வருவார். இப்போ செவ்வாய்னா யார்? முருகன். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்து கொள்வது. இந்த ரெண்டு இடம்தான் பணத்தை கொடுக்கும், சேமிக்கும். சார் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு பணம் நிறைய சம்பாதிக்கிறேன் சார், சேவிங் ஆக மாட்டேங்குதே, சேமிக்க முடியலையே, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ருணரோக சத்துரு அப்படிங்கிற இடத்துக்கு காரகக்கிரமம் வரக்கூடிய செவ்வாய். ருணம் ரோகம் சத்ருன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அதுக்கு காரகமாக கிரகமாக வரக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போ இந்த மிதுனத்துக்கு 11ஆம் இடம் லாபாதிபதி வருவார், 9ஆம் இடம் சாரி 6ஆம் இடத்ததிபதியாக வருவார், 11ஆம் இடத்ததிபதியாக வருவார். அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வதும், திங்கட்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி வழிபாடு, பார்வதி தேவி வழிபாடும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும். பொருளாதாரத்து சிக்கலிருந்து தாராளமாக வெளியே வர முடியும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் ஜாதகத்தில் இந்த சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருந்தா சந்திர மங்கள யோகம் என்று சொல்லுவோம். அதுவும் மிதுனத்திற்கு மிகப்பெரிய செல்வாக்கை, பண வளத்தை, பொருளாதாரத்தை கண்டிப்பாக அள்ளி கொடுத்துரும். அப்போ பொருளாதாரத்தை மட்டும் அள்ளி கொடுக்குமா, வேறு எதையும் தராதான்னு கேட்டீங்கன்னா, அங்கே பொருளாதாரத்தை கொடுத்தாலும் சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறது. இங்கே சந்திரன் இரண்டாம் இடத்த அதிபதி, செவ்வாய்க்கு 11ஆம் இடம் லாபாதிபதியும் கூட, அவர் 6ஆம் இடத்த அதிபதியும் கூட. ரத்தம் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கிய குறைபாடுகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை சரியாக உடல்நிலையை பார்த்து கொள்ளணும். அப்போ இந்த செவ்வாய்க்கிழமையும் திங்கட்கிழமை பௌர்ணமி வழிபாடும் கண்டிப்பாக இந்த சந்திரனும் செவ்வாய்க்கும் சம்பந்தமில்லாமல் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் செய்து கொண்டால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய முடியும்.
இன்னும் சில இடத்துல பார்ப்போம், நிறைய காசு இருக்கு, பணம் இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, அந்த குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்காது. அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம் என்ற விஷயம் எங்கிருந்து கிடைக்கிறது? ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் பலமிழந்து போனால், சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே தொடர்பில்லாமல் போனால், மனம் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயம், சுகம் சார்ந்த விஷயம் கெடுகிறது. அப்ப சுகம் சார்ந்த விஷயம் கெடுவதற்கு முக்கியமாக காரணம் சந்திரன். ஏன்னா நீங்க, நான் அடிக்கடி சொல்லுவேன், உடல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை உடம்பை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சந்திரன் தான். மனோகாரகன். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுல மனசு நல்லா இருக்கணும்னா இங்க சந்திரன் நல்லா இருக்கணும் சார். உடம்பு நல்லா இருக்கணும்னா சந்திரன் நல்லா இருக்கணும். சுகபோகமா வாழணும். நீங்க காலபுருஷனுக்கு 4ஆம் இடமே சந்திரனை தான் கொடுத்துருக்காங்க. சந்திரனைத்தான் அம்மான் இருக்காங்க. ஒரு வீட்டில் பாருங்களேன், ஒரு குழந்தைக்கு திருமணம் செய்து முடித்த பிறகும் அந்த குழந்தையினுடைய குழந்தை பேர குழந்தையை பேர் பார்க்கிற வரைக்கும் அம்மா இருந்தாங்கன்னா சிறப்பு, மகிழ்ச்சி. அம்மா இல்லாத குழந்தைகிட்ட கேட்டால் தான் தெரியும். கடைசி வரை கூட வரக்கூடிய ஒரு ஜீவன்னா அம்மா தான். நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ஒரு காலகட்டத்தில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அப்பா விட்டுட்டு போயிட்டாரு, அம்மா நம்ம வந்து உறவுகள்லாம் நம்மளை மாதிரியே பேச்சு, இந்த உலகத்தை விட்டே போயின்னு சொல்லிச்சு. எவ்வளவோ சிக்கல்கள் வந்தது, சிரமங்கள் வந்தது. தன்னுடைய கணவனே கூட என்னை தூக்கி வீசிட்டு போயிட்டார், குழந்தையோட விட்டுட்டு போயிட்டார். பெற்ற தாய் எந்த சூழ்நிலையிலும் அந்த குழந்தையை வளர்ப்பதற்கு போராடுவாங்க. அம்மா இல்லாமல் சித்திட்ட பெரியம்மாட்ட பெரியப்பாட்ட வாழ்ந்த குழந்தைகள் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் அவங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் போது தான் தெரியும், இவ்வளவு சிக்கல் இருக்கா அம்மா இல்லைன்னா அப்படின்னு. நிச்சயமாக. அப்போ இந்த அம்மாங்கிற ஒரு சீவன் நம்ம பெற்றெடுத்த தாய் நம்மோடு இல்லாத போது இவ்வளவு சிரமங்களை சந்திக்கிறோமே, நம் வாழ்க்கையை, வாழ்நாளை, நம் உடலை, நம் மனசை தீர்மானிக்கக்கூடிய சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் எவ்வளவு விஷயம் சந்திப்போம். <laughs> எனக்கு நிறைய நண்பர்கள் விருச்சிகத்தில் இருப்பாங்க. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் ஏன் மனசளவில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பை சந்திக்கிறாங்க அப்படின்னா, அங்கே சந்திரன் நீசமடைகிறார். சந்திரன் நீசமடைகிற போது தான் மனசளவில், உடல் அளவில், வாழ்க்கையில் போராட்டமான சூழ்நிலைகளை அவங்களை சந்திக்க வேண்டியது வருது. அதற்காக அவர்களை குறை நம்ம வாழ்க்கையில் எதை வேணாலும் செய்வோம், செஞ்சுக்கலாம், அது தப்பு இல்லை. அம்மா என்ற ஒரு உறவு இருக்கிறது அல்லவா, தயவு செய்து அதை உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். உயிரோடு இருக்கும்போது அம்மாவோடு வாழக்கூடிய வாழ்க்கை பாசத்தை அனுபவிச்சிருங்க. பின்னால் அதை பற்றி நினைச்சு வருத்தப்பட்டாலும் அந்த அம்மாவுடைய உறவு கிடைக்காது. நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்ப்போம், சில சமயத்தில் பசங்களோ பொண்ணுகளோ அம்மாவோட கட்டி பிடிச்சி உருண்டு வாழ்வாங்க. திருமணத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு சிக்கலோ சொத்து பிரச்சனையோ இடத்து பிரச்சனையோ வந்துடும். நீ தாய் இல்லை பேயின்னு பேசுகிறவன் எல்லாம் பார்த்துருக்கோம். நீ அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்ட, இவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்ட, அண்ணனுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்ட, தம்பிக்கு சப்போர்ட்டாக இருந்துட்ட. ஒரு தாய் என்பவள் எந்த குழந்தையையும் உதாசீனப்படுத்துபவள் அல்ல, தூக்கி எறியக்கூடியவளும் அல்ல. தாய்க்குத்தான் தெரியும் பிள்ளையுடைய மனநிலை. ஒரு தாய் இந்த குழந்தை பிழைத்து கொள்ளும் அப்படின்னா அந்த தாயை விட்டுருவாங்க, எப்படியும் பிழைச்சுக்குவான். இந்த குழந்தை சரியில்லை, இந்த குழந்தைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா அந்த குழந்தையை தூக்கி பிடிப்பாங்க. எந்த குழந்தை வாழ்க்கையில் தோற்றுரும்னு நினைக்கிறாங்களோ அந்த குழந்தையை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பை நோக்கி அவங்க இறைவன்ட்டையும் சரி கடவுள்கிட்டையும் சரி எல்லா இடத்துலையும் அந்த குழந்தைக்காக ப்ரே பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தா அவர்கள் காலத்துக்கு பின்னாடி யார் ஜெயிச்சிரும்னு இருந்துச்சோ அந்த குழந்தையை பற்றி கவலைப்படாமல் விட்டாங்களோ அவங்க டவுனாக இருப்பாங்க. யார் தோற்று போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க அவங்களுக்காக இறைவன்ட்ட வேண்டாங்களோ அவங்க பெரிய டாப் லெவலுக்கு வந்துடுவாங்க. ஏன்? தாயினுடைய பாசம், தாயினுடைய நோக்கம், தாயினுடைய செயல்பாடு எங்கே செல்லுது? அவர்களுக்கு சந்திரனுடைய அனுக்கிரகம் கிடைச்சது. தாய் ஓர வஞ்சமாக அதை செய்யலை. இந்த குழந்தை தெளிவாக இருக்கிறது, இவன் பிழைத்துக் கொள்வான், இவன்கிட்ட தெளிவில்லை, இவனை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணணும் அப்படின்றது தான் தாயோட உள்ளம். அப்படிதான் அவங்க செய்வாங்க. ஆனால் அது ஒரு சில காலகட்டங்களில் பின் வாழ்க்கைகளை குழந்தைகள் மனசில் எனக்காக எங்கள் அம்மா எதுவும் செய்யலை, மற்றவர்களுக்காக அவங்க போராடினாங்க, அவர்களெல்லாம் வளர்ந்து விட்டார்கள், என்னை பற்றி எங்கள் அம்மா சிந்திக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களாம் நம்மளோட நிறைய பேர் இருக்காங்க. அம்மா என்பவள் அளப்பரிய ஒரு தெய்வம். கோபம் இருக்கும், சண்டை இருக்கும், பிள்ளைகளை அடிப்பாங்க, திட்டுவாங்க. ஆனால் 10 செகண்ட் கூட அந்த கோபம் நீடிக்காது. 20 செகண்ட் கூட அந்த கோபம் நீடிக்காது. அப்பாவின் கோபம் கூட கூட கொஞ்ச நேரம் நீடிக்கலாம், அம்மாவின் கோபம் நீடிக்காது. ஆக ஒரு குழந்தையுடைய வளர்ச்சிக்காக, அந்த குழந்தைகள் இந்த உலகத்தில் சிறப்பாக வாழணுங்கிறதுக்காக தன்னை எந்த தியாகத்தை செய்ய வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கக்கூடியவள் தான் தாய்.
ஆக சந்திரன் தான் சார் பணம். நான் எதுக்காக இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் பணத்தை பற்றி தலைப்பை போட்டுட்டு அம்மா பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சிடாதீங்க. சந்திரன் தான் பணம். தினம்தோறும் பணம் கிடைப்பதற்கு வழி செய்பவர் அவர் தான். நீங்கள் எந்த ராசி லக்கணம் வேணாலும் வந்திருப்போம். 2.25 நாளுக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியாக தொட்டு போயிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு 2.25 நாளைக்குள்ள எத்தனை நட்சத்திரங்களை அவர் தொடுகிறார். தினந்தோறும் பண வருவாயை தரக்கூடியதும், உங்கள் வாழ்நாளை தீர்மானிக்கக்கூடியதும், ஒவ்வொரு நாளும் இதுதான் உங்களுக்கு நடக்குங்கிறத சொல்றதும் அந்த சந்திரன் தான். அப்ப அந்த சந்திரனை யாரு? தாய். தாய்மை உள்ளம் கொண்டு அந்த சந்திரன் தீர்மானிக்கிறது. உனக்கு இதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும். கருமா துரத்துகிறது. ஒருவன் நம்மளை உதாசீனப்படுத்துகிறான், பிரச்சனை செய்கிறான், நம்மளை அழிக்க நினைக்கிறான், நம்ம மேல பெரிய வாதம் செய்கிறான், அதனால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்றால் கடவுள் அவனுக்கு தண்டனை கொடுப்பான், நீ உன் வேலையை பாருன்னு சொல்லி தட்டி கொடுப்பதும் தட்டி இழுப்பதும் தாய். பிரச்சனைக்குள்ள போக வேண்டாம்ப்பா, போக வேண்டாம். அவன் செஞ்சுட்டு போறான். அவன் தெரிஞ்சு செய்கிறானா தெரியாம செய்கிறானா, பிரச்சனையை வேண்டும் என்று செய்கிறானா தெரியல. அதற்காக அவனோடு நாமும் சண்டை போட்டால் நமது வாழ்க்கை கெட்டு போயிடும், நம்முடைய பொருளாதாரம் கெட்டு போயிடும், நம்முடைய சந்தர்ப்பவாதங்கள் கெட்டு போயிடும், நாம் எந்த நோக்கத்திற்காக பயணித்தோமோ அந்த பயணம் கெட்டு போயிடும் அப்படின்னு ஒரு அற்புதமான வார்த்தைகளை சொல்லக்கூடியவள் தாய். இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அம்மா இல்லாமல் வளர்ந்த குழந்தைகள் எத்தனை பேர் என்னோடு பேசியிருக்கிறார்கள், அவருடைய வலிகளை வேதனைகளை எவ்வளவு சொல்லி இருக்கிறார்கள். அம்மா என்பவள் தான் நம்முடைய நம் வாழ்க்கைக்கு எது வேண்டும் என்பதை கொடுக்கக்கூடியவள், தண்டனையிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவள். அப்பா என்பவர் தான் நம் வாழ்நாளிலே நீ எந்த அளவின் உயரத்திற்கு போக வேண்டும், நீ அதிகார பதவிக்கு போக வேண்டும், உனக்கு அந்தஸ்து வேண்டும், இந்த உலகத்தில் எது நடக்கிறது, எதை நீ தெரிந்து கொள்ள விரும்புகிறாய். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அப்பா என்பவர் தான் சாமியை தெரியாது சின்ன குழந்தைகளுக்கு. தனக்கு மேலே தன் தோளிலே குழந்தையை தூக்கி வைத்து சாமியை பார் என்று காட்டுவார் என்பார்கள். உலக அதிசயங்களை நீ தெரிந்து கொள். இது கடவுள், இது தெய்வம், இது பிரச்சனைக்குரிய இடம், இது பிரச்சனை இல்லாத இடம், இது உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய இடம். இந்த வழியில போனால் நீ ஜெயிச்சிருவ, இந்த வழி உனக்கு ஆகாது என்பதை கோடிட்டு காட்டக்கூடியவர் தந்தை, உன்னை இயக்கக்கூடியவர். இந்த உலகம் இயங்குகிறது என்று சொன்னால் சூரியனுடைய இயக்கம். அதிகாலையில் சூரியன் உதிக்கவில்லை என்றால் உலகம் இயங்கப் போவதில்லை, ஒருபோதும் உலகம் இயங்காது. அந்த இயக்கத்தை, உலகத்தினுடைய இயக்க ரகசியத்தை நமக்கு ஊட்டுவது சூரியன். அதுபோல நம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் மாற்றங்களையும் எழுச்சியையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் அப்பா. அதான் ஐந்தாம் இடத்துல சூரியனை வச்சாங்க. ஐந்தாம் இடம் தான் குலசாமின்னாங்க. முதல்ல நாம குலதெய்வத்தை கும்பிட்றோமோ இல்லையோ, நம்மளோட குலதெய்வம் நம்ம அப்பா தான். மறக்க முடியுமாங்க? எத்தனை பேருடைய மனசுல உங்க அப்பா இருக்காங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லலாம், எங்க அப்பா என்னை சின்ன பிள்ளை விட்டுட்டு போயிட்டாரு, அப்படி போயிட்டாரு, இப்படி போனால் சில பேர் சில இடங்கள் நடந்திருக்கலாம், சில இடத்துல அதுக்கு ஒரு காரணங்கள் இருக்கலாம். எத்தனை ஆயிரம் பேர்களை தன் குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக, அவர்களுடைய எதிர்காலத்திற்காக தன்னுடைய சுக துக்கங்களை இழந்திருக்கிறார்கள் பெற்றோர்கள். எந்த வகையிலாவது தன்னுடைய குழந்தைகள் பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும், அது பொருளாதாரத்திலோ வாழ்வாதாரத்திலோ வாழ்க்கையிலோ உயர்ந்து நிற்கணும் அப்படின்ற ஒரு கோட்டை போடுவது பெற்றோர்கள் தாங்க. நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும், ஒரு ஒரு காலேஜுக்கும், ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துலையும் அட்மிஷன் போட காத்திருக்காங்க. எப்படியாவது என் பிள்ளை நல்லா படிக்கணும், கடன் வாங்கி லோன் போட்டு கையில் காலில் கிடக்கெல்லாம் விற்று படிக்க வைக்கணும், வெறி. ஆனால் நமது காலத்தில் 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம அப்பாலாம் எப்படி படிக்க வச்சாங்க? அப்போது நாம் பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போனோம்? 5வது வகுப்பு வரை நம்முடைய கிராமத்தில் நம்ம ஊரில் இருக்கோம். 5வது வகுப்பை தாண்டி நம்ம ஹைஸ்கூலுக்கு போகணும், 10வது 12வது படிக்க போகணும், 6வதுக்கு மேலே போகணுன்னா என்ன செஞ்சோம்? 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்து போய் படிச்சுட்டு வந்தோம். அதற்கும் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் அதற்குரிய ஃபீஸ் கட்டுறதுக்கு அதுக்குரிய பணத்தை நம்முடைய அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா தான் நமக்கு கொடுத்தாங்க.
அந்த ஒரு அற்புதமான இடத்தை செய்யக்கூடியது அப்பா. கைப்பிடிச்சு நான் இருக்கேன்னு தூக்குறது அப்பா தாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இன்றளவும் வேலையில் பிரச்சனை, திருமணம் நடந்ததுக்கப்புறம் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இவர்கள் தன்னுடைய பிரச்சனையை அப்பாவிடம் சொல்லுகிற போதெல்லாம், பயப்படாத பார்த்துக்கலாம் வா, நான் இருக்கேன்டா, அந்த ஒற்ற வார்த்தை அந்த அந்த பிள்ளைகளுடைய மனசை அப்படியே தெளிவுபட செய்கிறது. பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல வா. இதை சொல்லுவதற்கும் உங்களை தட்டி கொடுப்பதற்கும் உங்களை ஊக்கப்படுத்துவதற்கும் ஒரு அப்பா தேவை. நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க, எல்லா அப்பாவும் மாதிரி இல்லை எங்கப்பா, எங்கப்பா ரொம்ப நல்லவர். <laughs> இது எங்கிருந்து வருது? குழந்தைகளுடைய ஆழ் மனசுல இருந்து வருது. எல்லா அப்பாவும் மாதிரி இல்லை எங்கப்பா, எங்கப்பா ரொம்ப நல்லவர். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா நல்லவர் தான். மாற்றம் இருக்கிறதா இதுல? ஒவ்வொரு அப்பாக்களுக்கும் அவங்க அப்பா ரொம்ப பிடிக்கும். பொதுவாக சொல்லுவார்கள், பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த அப்பாக்களுக்கு மகள் பிறப்பது இன்னொரு தாயை போல. பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த ஒவ்வொரு பெற்றோருக்கும் அவள் இன்னொரு அம்மா போல ஒரு அதிகமான ஈர்ப்பு இருக்கும். அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய பாசத்தை விட அப்பாவுக்கும் மகளுக்குமான பாசம் மிகப்பெரியது. அதை நம்ம கோடிட்டு சொல்லிட முடியாது. நிறைய குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் என்னிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, சார் நான் வந்து திருமணம் அப்பா பண்ணி வச்சாங்க, என்னை மெடிக்கல் படிக்க வச்சாங்க, டாக்டர் ஆக்குனாங்க, பெரிய லெவலுக்கெல்லாம் வந்தேன். இந்த கல்யாணம் வேண்டாமே அப்படின்னு சொன்னேன். ஆனால் வற்புறுத்தி கட்டி வச்சுட்டாங்க சார். அது அன்னைக்கு எங்கள் அப்பா வந்து அதை கட்டாயப்படுத்தினா நான் அதை பண்ணியிருக்க மாட்டேன், நல்லா இருந்திருப்பேன்னு தோணுது அப்படின்னு. நான் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறேன் உங்கள்கிட்ட, விதி என்ற கர்மாவினுடைய வழியில தான் அந்த ஒரு திருமணம் உங்களுக்கு நடக்குது. நான் நினச்சிருந்தா தடுத்திருப்பேன், எங்கள் அப்பா கட்டாயப்படுத்திட்டாரு, எங்கள் அம்மா கட்டாயப்படுத்திட்டாங்கன்னு யார் மேலேயும் ஒரு பழியை நாம் போட்டுக்கொண்டிருக்கிறோம்.
இந்த விதியினுடைய கர்மாப்படி நமக்கு ஒரு செயல்பாடுகள் நம்மை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த நகர்த்தக்கூடிய நிலையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், 4ஆம் இடம் சுகஸ்தானம் உடம்பு, 5ஆம் இடம் கொலசாமி, அதான் சூரியனுடைய இடம். அப்பாவிடமும் அம்மாவிடமும் எப்போதெல்லாம் நாம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்கிறோமோ, எப்போதெல்லாம் நம்ம ஒரு எக்ஸாமுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், திருமணம் பண்ணி போகிறோம், முக்கியமான இடத்துக்கு போகிறோம், இல்லை திருமணம் பண்ணி நம்ம குழந்தை குட்டியோட வர்றோம் அப்பா அம்மாவை பார்க்க, அப்போதெல்லாம் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. சார் இன்னைக்கு நல்லா இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், பணக்காரனாக இருக்கேன், பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கேன், வீடு கட்டிட்டேன், இடம் வாங்கிட்டேன், நல்லா இருங்க, வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், மகிழ்ச்சிகரமான விஷயம். அது அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தன்னை விட தன் குழந்தைகள் உயர்ந்திருக்கிறார்கள், தன்னை விட தன் மகள் பணக்காரியா இருக்கா, தன் மகன் பணக்காரனா இருக்கான், பெரிய தொழிலதிபராக இருக்கான், இதற்கெல்லாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா அப்பா அம்மா தாங்க. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. சில நேரங்களில் வயதான பிறகு நம்ம குழந்தைகள் எதுவும் சிக்கலை மாட்டிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு இளம் வயதாக இருக்கும், அவர்கள் வயதானவர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் நமக்கு ஏற்றுக்காது. என்ன சொன்னாலும் எதையாவது ஒரு பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, பேசாமல் இருங்க, எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு ஒரு விலையே இல்லையா அப்படின்னு சொல்லி அவர்கள் மனது வலிக்கிற அளவுக்கு பேசுகிற போது ஏதோ ஒரு மூலையில் அவங்க மனசு நெருடலா வருத்தமாக இருக்கும். சார் நம்ம என்ன சொன்னோம், குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை தானே சொன்னோம், ஆனால் இன்னைக்கு மனசு கஷ்டப்படி மாதிரி பேசுகிறாங்களே அப்படிங்கிற எண்ணமும் வருத்தமும் அவங்க மனசுக்குள்ள இருக்கும். அதை தவிர்த்துக்கலாம்ல. சரிப்பா பார்த்துக்கலாம் சொல்லிட்டீங்களே, நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய அட்வைஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது வேற. அப்படியா சரி பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிடலாம், பார்த்துக்கலாமா. நீங்கள் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒரு தடையை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பேசுறதை தவிர்க்கலாம்ல. இதுவும் நம்முடைய வளர்ச்சிக்கான பகுதி தான். நிறைய இடங்கள்ல என் பையனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என் குழந்தைக்கு அடுத்த குழந்தை எப்போ, என் பையனுக்கு பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, இது குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படியெல்லாம் நிறைய கேட்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. 3 தலைமுறை ஆச்சு, இன்னும் வாடகை வீட்டிலே இருக்கோம், வீடு கட்ட முடியல. இந்த ஆசைகளும் இந்த எண்ணங்களும் நம்ம நண்பர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான்.
அதை நம்ம மறக்க முடியுமானா முடியாது. பொதுவாக பொருளாதாரம், வாழ்க்கை ரெண்டுக்குமே பல முடிச்சுகள் இருக்கு. நான் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? நிச்சயமாக ஆகிற முடியுமா? லக்னாதிபதி, 2ஆம் இடத்த அதிபதி, 11ஆம் இடத்த அதிபதி பலம் பெற்று 5ஆம் இடம் 9ஆம் இடத்த அதிபதியுடைய சேர்க்கை பெற்றுட்டா பணக்காரன் ஆகிடுவோம். சரி, இப்போ 9ஆம் இடம் 5ஆம் இடத்துடைய சேர்க்கை கிடைக்கல அப்படின்னா என்ன? பணம் சம்பாதிப்போம், ஆனால் அதில் ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையாக இருக்கும் இல்லையா? 5ஆம் இடம் சம்மந்தப்பட்ட குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்மளுடைய பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக தொழில்கள் எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்கும். இந்த 9ஆம் இடத்த அதிபதியுடைய சேர்க்கையும் சேர்த்து கிடைச்சிருச்சுன்னா லக்னாதிபதி 5ஆம் இடம், 9ஆம் இடம், 2ஆம் இடம், 12ஆம் இடம், நாம் மிகப்பெரிய பணக்காரனாவோம், கோடீஸ்வரனாவோம், நிறைய சம்பாதிப்போம், நிறைய பொருளாதாரத்தை கொண்டு வருவோம், வாழ்க்கையில் உயர்ந்துருவோம். மாற்றம் இருக்காது இல்லையா? அப்போ இந்த மாற்றம் இல்லாத வாழ்க்கை நமக்கு கிடைச்சிடும். அப்போது சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நிறைய பேர் நிறைய சம்பாதிப்பாங்க, போகிற இடத்துலலாம் பேரும் புகழும் கிடைக்கும். அது இந்த 9ஆம் இடத்துடைய கனெக்ஷன் நமக்கு கிடைக்கணும். அந்த 9ஆம் இடத்துடைய கனெக்ஷன் கிடைக்கலன்னா நமக்கு அந்த பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்காம போயிடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது சார். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரன் ஆகணும், இந்த கிரகங்கள்லாம் ஜாயிண்ட் அடிக்கலை அப்படின்ட்டாலே அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க, அடிக்கடி குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடத்து அதிபதி யார் என்று நினைக்கிறீர்களோ, யார் உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகங்களுடைய மூர்த்திகளை, தெய்வங்களை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் பணப்பிரச்சனை இருக்காது, பொருளாதார பிரச்சனை இருக்காது. பெரிய கோடீஸ்வரனாக முடியும், பணக்காரனாக முடியும், பெரிய உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிதாக இணைந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். 95 97 35 41 37ங்கிற நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.